அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு மார்ச் ஒன்றாம் தேதி முதல் பிரச்சனை இல்லாத இடமும் இல்லை, ஆனால் அதே சமயம் தீர்வு இல்லாத பிரச்சனையும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் அந்தந்த விஷயங்கள் மிக சிறப்பான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த மார்ச் மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மார்ச் மாதத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் இந்த மாதத்தின் துவக்கத்தில் மிகவும் வலுவாக புதன் அஷ்டமஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. மார்ச் இரண்டாம் தேதியிலிருந்து எட்டாம் இடமாகிய அஷ்டமஸ்தானத்தில் நுழைந்து நீச்சம் பெறுகிறாருங்க. இது ஒரு சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது மார்ச் மாதம் எட்டாம் தேதி முதல் சுக்கிரன் ஆறாம் இடமாகிய ரூணரோக சத்ருஸ்தானத்தில் இருந்து மிக வலுவாக ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் நுழைகிறார். சூரியன் மாதத்தின் முற்பகுதியில் ஏழிலும் பதினான்காம் தேதிக்கு பிறகு மிக வலுவாக அஷ்டமஸ்தானத்திலும் நுழைகிறாருங்க. சூரியன் அஷ்டமஸ்தானத்திற்கு வருவது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமத்தில் நிலை கொள்ளக்கூடிய இந்த தருணம் என்பது சில தடுமாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவேதான் பிரச்சனை இல்லாத இடமே இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் சில விஷயங்கள்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போன்று செவ்வாய் ஆறில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் அவர் ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. சனியுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. ரெண்டு சனியாக சஞ்சரிக்கக்கூடிய சனியுடன் செவ்வாய் இணைவது அவ்வளவு சாதகமான நன்மை தரக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்க முடியாது கனி சிம்மராசிக்காரர்களுக்கு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ஆனால் இந்த கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களையும் பாதிப்புகளையும் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு விளக்கக்கூடிய வலுவான அமைப்பில் ஒன்பதில் குரு சஞ்சரிக்கிறாருங்க. இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது இப்படி கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் காரணமாக எந்த விஷயங்கள்ல அதிரடியான மாற்றம் ஏற்படுகிறது என்பதை விரிவாக பார்க்கலாம். அதிலும் குறிப்பாக உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அந்த நபருக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக தற்போது வேலை இல்லை என்பது மட்டும்தான் அவருடைய பிரச்சனையாக பார்க்கப்படுதுங்க. எனவே வேலை இல்லை என்ற வேலையின்மையை போக்குவதற்காக ஏதோ ஒரு வேலையில் செய்த சேர்ந்தாக வேண்டும், எந்த வேலை கொடுத்தாலும் அதை நான் செய்வதற்கு தயாராக உள்ளேன் என்று இருக்கிறாருங்க. அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு ஒரு வேலை ஒன்று கிடைக்கிறது. அலுவலகத்தில் கிடைக்கக்கூடிய வேலையை மகிழ்ச்சியுடன் இணைந்து செய்ய ஆரம்பிக்கிறார். இது அவருக்கு வேலை இல்லை என்ற பிரச்சனையை நீக்கி மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது. அது மட்டுமல்லாது சில நாட்கள் சில மாதங்கள் செல்ல இந்த நபருக்கு தற்போது ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது. என்ன பிரச்சனை என்று பார்க்கும்போது அந்த வேலை இருந்தாலும் அந்த வேலையில் போதிய அளவிற்கு வருமானம் சம்பளம் இல்லை என்ற ஒரு பிரச்சனை ஏற்படுகிறதுங்க. எனவே சம்பளம் அதீதமாக அதிகமாக கிடைத்தால் பரவாயில்லை என்று நினைக்கிறார். அந்த பிரச்சனையை போக்குவதற்காக வேறொரு இடத்திற்கு, சம்பளம் அதிகமாக கொடுக்கக்கூடிய இடத்திற்கு சென்று பணியில் இணைகிறாருங்க. அது அவருக்கு மிகுந்த திருப்தியை மனநிறைவையும் கொடுக்கிறது. ஏனென்றால் சம்பளம் அதிகமாக கிடைக்கிறது என்று. ஆனால் அங்கும் சில மாதங்கள் செல்ல செல்ல அந்த இடத்தின் தன்மையை அப்போதுதான் உணர்ந்து கொள்கிறார். ஏனென்றால் சம்பளம் திருப்தியாக இருந்தாலும் கூட அந்த இடத்தில் துரிய அளவும் மரியாதை கிடைக்கவில்லையே என்று எண்ணி வருத்தப்படுகிறார். அனைத்து விஷயங்களிலும் கேவலமாக நடத்தப்படுகிறோமோ என்று எண்ணி வருத்தப்படக்கூடிய அந்த நபர் இந்த இடத்தை விட்டுவிட்டு மதிப்பும் மரியாதையும் அதிகமாக கிடைக்க வேண்டும், அதே சமயம் ஊதியமும் அதிகமாக கிடைக்க வேண்டும் என்று வேறொரு இடத்தை பார்க்கிறார். அங்கு போய் பணியில் அமர்கிறார். அந்த இடத்தில் பணியில் அமர்ந்ததற்கு பிறகு சில நாட்கள் சென்ற செல்ல இங்கு வேலை பளு என்பது அதிகமாகிறதுங்க. ஓய்வெடுக்க கூட நேரம் இல்லாமல் உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக உடல்நல குறைபாடு உள்ளிட்ட பல ஆரோக்கிய தொல்லைகளும் ஏற்படுகிறது. எனவே அந்த இடத்தை விட்டுவிட்டு இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக வேறொரு இடத்திற்கு செல்கிறாருங்க. அப்படி வேறொரு இடத்திற்கு சென்றாலும் அங்கேயும் ஏதோ ஒரு பிரச்சனை தான் இருக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதே சமயம் அவர் இந்த உலகத்தின் எந்த மூலைக்கு சென்றாலும் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு ரூபத்தில் அவருக்கு பிரச்சனை ஒன்று துரத்தி கொண்டே இருக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்றால் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு எந்த கிரக நிலைகளின் அமைப்பு பக்க உறுதுணையாக இருக்கிறதோ அந்த கிரக நிலையை வலுப்படுத்தும் போது இருக்கக்கூடிய இடத்திலேயே அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணப்பட்டு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் பெற முடியும் என்பதை தான் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே பிரச்சனையை கண்டு உலகின் எந்த மூலைக்கு ஓடினாலும் நிச்சயமாக பிரச்சனை இல்லாத இடமே இல்லை என்றுதான் சொல்ல முடியும். ஆனால் அதே சமயம் தீர்வு இல்லாத பிரச்சனையே இல்லை என்பதால் இதை உணர்ந்து கொண்டாலே போதும், நிச்சயமாக மிகப்பெரிய சிரமங்களை கூட தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். அதிலும் குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் மிக வலுவாக ஒன்பதில் அமர்ந்திருக்கிறாருங்க குரு. மிக விரைவில் கர்மஸ்தானத்தில் நுழைய இருக்கிறார். எனவே அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் ஒன்பதில் குரு என்றாலே உச்சபட்ச வளர்ச்சி கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக இந்த மார்ச் மாதம் முடிவதற்குள் பல்வேறு விஷயங்களை ஏற்படுத்தி கொடுப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் குரு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் மார்ச் மாதம் முழுவதுமே போதிய அளவிற்கு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் அவை உடனடியாக தீர்ந்து மகிழ்ச்சி பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளும் மிக சிறப்பாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிக சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து நடப்பார்கள். அது மட்டுமல்லாது அடமானத்தில் உள்ள நகை உட்பட பல பொருட்களை மீட்பதற்கான யோகம் உண்டு. அடமானத்தில் உள்ள உங்களது சொத்துக்களை மீட்பதற்கான யோகமும் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கிடைக்கிறது என்பதை குரு உட்பட பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இது சிறந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சனி கண்டச்சனியாக ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் அவருடன் இந்த மாதத்தின் முற்பகுதியில் ராசியின் அதிபதியான சூரியனும் இணைந்திருக்கிறார். ஆனால் அதே சமயம் சூரியன் இந்த மாதத்தின் இறுதியில் பிற்பகுதியில் அஷ்டமத்தில் நுழைகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் சற்று உத்தியோக ரீதியாக அலைச்சல் அதிகரிக்கலாம், பொறுப்புகள் கூடுதலாக இருக்கலாங்க. எதிர்பார்த்ததை விட வேலை பளு என்பது அதிகமாக இருக்கும். எனவே உணர்ச்சி வசப்பட வேண்டாம். நிதானத்துடனும் பொறுமையுடனும் நடந்து கொண்டால் அத்தனை சிரமங்களும் நிச்சயமாக விலகும். ஆனால் அதே சமயம் எதிர்பார்க்கக்கூடிய பல சலுகைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக உத்தியோக ரீதியாக உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியாக மிக வலுவாக அஷ்டமத்தில் ராகு நிலை கொண்டிருக்கிறாருங்க. எனவே எதிர்பாராத வகையில பல்வேறு வகையான சிரமங்களை அதீதமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு தொழில்துறை ரீதியான விஷயங்கள்ல நிச்சயமாக உண்டு. ஆனால் அதே சமயம் கண்டச்சனியாக சனி அமர்ந்திருந்தாலும் ஒன்பதில் குரு இருப்பதால் தொழில்துறை ரீதியாக ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை சுமூகமாக தீர்வு காண பண்ண வைக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது மூலப்பொருட்களின் விலை உயர்வு, தொழிலாளர்களின் சம்பளம் உயர்வு என பல்வேறு வகையான பிரச்சனைகள் இருந்தாலும் அவை அனைத்தையுமே சமாளித்து லாபத்தை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பையும் புதிய விஸ்தரிப்பு திட்டங்களையும் மிக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிறைந்து கொடுக்கிறாருங்க. இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிட்டதை விட மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கும். விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக எட்டாம் தேதியிலிருந்து சப்தமஸ்தானமாகிய ஏழில் நுழைகிறார். நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியுடன் இணைவதால் கலைத்துறை ரீதியாக பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியாக வருமானம் பல மடங்கு உயருங்க, புகழ் அதிகரிக்கும். அது மட்டுமல்லாது உங்களுடைய சிறு முயற்சி கூட கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளை மிக சிறப்பாக கையாளுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. மிக மிக ஜாக்கிரதையாக நடந்தால் அப்ப அசூர வளர்ச்சியை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கலைத்துறை ரீதியான பணிகளில் உண்டு. அரசியல் துறை ரீதியான பணிகளில் இந்த மாதம் முழுவதுமே மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக நிச்சயமாக கிடைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு. வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் அஷ்டமத்தில் நுழைகிறாருங்க. அஷ்டமத்தில் நுழைவதோடு மட்டுமல்லாது நீச்சம் பெறுகிறார். எனவே கவன சிதறல்களை நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் தீர்க்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கல்வியில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் இந்த தருணத்தில் நிச்சயமாக வேண்டும். அது மட்டுமல்லாது விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாதத்தின் முற்பகுதியில் மிக வலுவாக உச்சம் பெற்றிருக்கிறார். பிற்பகுதியில் அவர் உச்ச நிவர்த்தி பெற்று ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் நுழைந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. எனவே இந்த தருணத்தில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்குங்க. பல்வேறு வகையில புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பும் கால்நடை வளர்ப்பு மற்றும் பராமரிப்பிலும் மிக சிறந்த முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் மிக வலுவாக சுக்கிரனும் சரி குருவும் சிறப்பாக சஞ்சரிப்பதால் பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு மிக திருப்திகரமாக அமையும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் இனிமையாக நடைபெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வினை தீர்க்கும் விநாயகர் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் மார்ச் மாதத்தில் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.